Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரிப்பன் பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், என்னோடய முறைப்படி நான் எப்படி ரிப்பன் பக்கோடா செய்கிறேன்னு பாருங்கள். பச்சரிசி மாவு வந்து எந்த கப்பில் அளக்குறோமோ அந்த கப்பில் வந்து 2.5 கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறணுங்க. எடுத்துட்டு அதிலே வந்து 1 கப்பு அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். 1 கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்க்குறேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா திரித்து எடுத்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், இது கூடயே நான் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு 8 காஞ்ச மிளகா அளவுக்கு சேர்க்குறேங்க. சேர்த்து இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நம்ம பொட்டுக்கடலையோடு சேர்த்து மிளகா அரைக்கிறதில் நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே இப்போ சேர்த்துட்டு சலிச்சு எடுத்துக்க போகிறோம். இது சலிச்சு எடுத்துக்கிறணும். ஏதாவது திப்பி இப்பி இருந்துச்சுன்னா நம்ம போடையில் வந்து லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், எல்லாமே சலிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேங்க. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்க்குறேன். வெள்ளை எள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாம் கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் காய்ச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா சூடாகவே ஊற்றிடணும் இந்த மாவில். இது எதுக்காக ஊற்றுறோன்னா, நல்லா அந்த பக்கோடா வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும், அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இந்த எண்ணெயை ஊற்றி லைட்டாக கையில் சுடாத அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கிற வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா எண்ணெய் சுற்றி படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்கள், நான் நல்லாவே பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். நம்ம பிசைஞ்சதில் இப்படி பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கிறணும். நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லாவே தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணையாமல் கொஞ்சம் நெழுகலாக பிணைஞ்சுக்கிறலாம். அப்போ தான் நம்ம வந்து புளியலை வந்து கொஞ்சம் நல்லா நெழுகலாக வரும். இங்கே பாருங்கள், நான் பிசைஞ்ச மாவெல்லாம் நல்லா உருட்டி ரெடியாக வச்சுக்கிட்டேன் தட்டில். ஏன்னா நம்ம ஒரு ஆளாக செய்யலை வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி தட்டு எடுக்கிறேன். இந்த வரி வரியாக இருக்கிற தட்டு தான் எடுக்கிறேன். இதிலே ப்ளைன் தட்டும் இருக்குது. நான் வரி வரியாக இருக்கிறது கொஞ்சம் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குன்றதுக்காக அந்த இது சேர்த்துருக்கேன். இது பாருங்கள், இந்த உலக்கில் தான் நான் இப்போ புளிஞ்சு எடுக்க போகிறேன். இதில் மாவுமே நல்லா பிடிக்குதுங்க. நல்லா புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக எதுவுமே இல்லை. பாருங்கள், மாவெல்லாம் வச்சுட்டேங்க. வச்சுட்டு இதை ப்ரெஸ் பண்ணி நல்லா மூடிக்கிறலாம். மூடிட்டு இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சுங்க. இது அடுப்பு காயவும் இப்போ வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கிட்டேன். அடுப்பை வச்சுட்டு இந்த மாதிரி புளிஞ்சு விடலாங்க. அப்படியே அந்த எண்ணெயிலே புளிஞ்சு எடுக்க போகிறோம்.
இங்கே பாருங்கள், அவ்வளோதான். எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரத்தில் கருக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இது வேகவும் இப்போ ஒன் சைடு வேகவும் அப்படியே திருப்பி போட வேண்டியதான். கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சு எடுக்கணுங்க. நான் இதுக்கு வந்து சோடா மாவு எதுவுமே சேர்க்கலை. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ஈஸியாக வந்துடுது பாருங்கள். நம்மளுக்கு அது வேகையிலே தெரியுங்க, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிறது தெரியும். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டலை பாருங்கள், மாவு அப்படியே கலண்டு வர்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி வந்துடணும், அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நான் கொஞ்சம் வந்து இன்றைக்கி வந்து செவக்க வச்சு தாங்க எடுத்தேன். அது செவக்க வச்சு எடுக்கையில் வந்து நல்லா ஒரு மொறுமொறுப்பாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே இதே போல் தாங்க போட்டு எடுக்க போகிறோம். நம்ம தேவைக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிறலாம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கிறலாங்க. இது நல்லா பட்டையாக இருக்கிறது வந்து நல்லாவே வந்துச்சு, ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. நம்ம புளியறதுக்கும் ஈஸியாக வந்துச்சு, நல்லாவும் வெந்து வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொறுமையாக போட்டு எடுத்துடலாம். இது மாவு வந்து நம்ம இந்த மாதிரி உருட்டி ரெடியாக வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் போட்டு எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம செஞ்சு நல்லா டப்பாக்களில் போட்டு மூடி வச்சிட்டோன்னா நல்லா ஒரு மாதம் ஆனாலுமே இது கெட்டு போகாது, நல்லாயிருக்கும், மொறு மொறுப்பாக இருக்கும். இதே போல் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.